தேவனுக்கே மகிமை உண்டாவதாக. பலவந்தரின் கைக்கு தப்புவிப்பவர். எரேமியா பதினைந்தாம் அதிகாரம் இருபத்தி ஒன்றாம் வசனம். உன்னை பலவந்தரின் கைக்கு நீங்கலாக்கி விடுவிப்பேன் என்கிறார். எரேமியா தீர்க்கதரிசி வாழ்ந்த காலம் மிக கடினமான காலகட்டமாக இருந்தது. ஜனங்கள் தெய்வ பயமில்லாது அநியாயமாக நடந்து கொண்டார்கள். அதிகாரிகள், மத தலைவர்கள் அவருக்கு எதிராக எழும்பினர். இதை உணர்ந்த எரேமியா தேவனுடைய வார்த்தையை விசுவாசத்தோடு அவர்களுக்கு அறிவிக்கிறார். ஜனங்கள் அவரை காவற்சாலையில் வைத்தனர். தண்ணீர் இல்லாத சகதி நிறைந்த துறவிலே போட்டார்கள். அவரை அடித்தார்கள். சம்பிரதியாகிய யோனத்தானுடைய வீட்டில் காவற்படுத்தி வைத்தார்கள். எல்லா துன்ப நிலையிலும் அவர் தேவனை மகிமைப்படுத்துகிறவராக இருந்தார். எனவே கர்த்தர் கூறுகிறார், உன்னை நிச்சயமாக விடுவிப்பேன், நீ பட்டயத்துக்கு இரையாவதில்லை. நீ என்னை நம்பினபடியினால் உன் பிராணன் உனக்கு கிடைத்த கொள்ளை பொருளை போல இருக்கும் என்கிறார். இந்த வார்த்தையை கேட்க உங்கள் வாழ்வில் பொய் குற்றச்சாட்டுக்கு உட்பட்டிருக்கிறீர்களா? வேலை செய்யும் இடத்தில் உங்களுக்கு எதிராய் எழும்பும் எதிரிகள் பெருகி கொண்டே இருக்கிறார்களா? குடும்ப உறவின் மூலம் நெருக்கப்படுகிறீர்களா? வறுமை, பயம், நோய் உங்களை உருக்குகிறதா? பயப்பட வேண்டாம். கர்த்தரை மாத்திரம் நம்புங்கள். அவர் உங்களை உங்களுக்கு எதிராய் எழும்பும் பலவந்தரின் கைக்கும் கண்ணுக்கும் விலக்கி விடுவிப்பார். பிரியரே, ஆபிரகாமும் சாராளும் கேராரிலே தங்கினார்கள். கேராரின் ராஜா அபிமெலேக்கு சாராள் மீது அன்பு கொண்டு தன் மனைவியாக கொள்ளும்படி நினைத்து அழைத்து வர செய்கிறான். தேவன் இரவில் அபிமெலேக்குக்கு சொப்பனத்தில் தோன்றி, நீ அழைப்பித்த ஸ்திரீ ஒருவனுடைய மனைவி, அவளை தொடாதே என்று எச்சரிப்பதை பார்க்கிறோம். மாபெரும் அதிகாரியின் முன் சாரா பலவந்தரின் கைக்கு தப்புவிக்கப்படுகிறாள். ராஜா சாராவை மரியாதையோடு விடுவித்து கூடவே ஆசீர்வாதங்களையும் கொடுத்து அனுப்புவதை பார்க்கிறோம். அவரையே நாம் நம்பி இருக்கும்போது நம்மை ஒரு பலவானும் தொடாதபடி அவனுடைய கைக்கு நீங்களாக்கி விடுவிக்க அவர் போதுமானவராக இருக்கிறார். அப்படிப்பட்ட தேவனுடைய சமூகத்தில் நம்மையும் நம்முடைய குடும்பத்தையும் சந்ததியும் ஒப்பு கொடுப்போமா? ஆமென்.